வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி எள்ளு பூரண கொழுக்கட்டை. அதுக்கு ரெண்டு மா ரெண்டு கப்பு மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வெல்லம், வேர்க்கடலை கொஞ்சம், எள்ளு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது பூரண இந்த எள்ளை எப்படி பூரணத்துக்கு ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மாவு பிசைகிறதுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கொதிக்க விடணும். தண்ணி நல்லா வெட்டி கொதிக்கணும். இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ ஒரு மாவு எடுத்து இந்த மாவில் சூடாகவே ஊற்றணும். கை வச்சு கலக்கிடக்கூடாது. கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் எடுத்து பிசைஞ்சிக்கலாம். சூடு ஆறின அப்புறம் பிசைஞ்சிக்கணும். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ எள்ளு எடுத்து இந்த அடுப்பில் கடாயில் போட்டேங்க. எள்ளு நல்லா பொரியணும். டப்பு டப்புன்னு வெடிக்கும். வாசனையும் நல்லா வாசனையாக வரும். கறியை விடக்கூடாது. இதை எடுத்து ஆற வச்சிடணுங்க அப்படியே. நம்ம இப்போ கொஞ்சம் வேர்க்கடலை பூரணத்துக்கு வேர்க்கடலையை வறுத்துக்கணும். ஏற்கனவே வறுத்தது தான், நம்ம லைட்டாக வறுத்தா போதும். இப்போ இதையும் கொஞ்சம் சூடாக்குற மாதிரி வறுத்து எடுத்துக்கணுங்க. அதையும் ஆற வச்சு ரெண்டையும் தனித்தனியாக வறுத்துக்கணும். இது எள்ளு எள்ளு பூரணம் தனியாக, வேர்க்கடலை பூரணம் தனியாக செய்ய போகிறேங்க. பாருங்க, இந்த வேர்க்கடலை தோலெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ அதை மிக்சியில் போய் கொஞ்சம் பொடிச்சிட்டு வந்துடுறேன். எள் எள் இந்த மாதிரி உடச்சி வச்சு பொடிச்சு வச்சுக்கணுங்க. அதுக்கு கூட ஒரு கை தேங்காய் துருவல், ஒரு கை வெல்லம், பொடிச்சு வச்ச வெல்லத்தையும் போட்டு நல்லா பெசரி பூரணத்துக்கு ரெடி பண்ணிக்க வேண்டியதுதான்.
உங்களுக்கு இனிப்பு ப உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி இனிப்பு போட்டுக்கணும். இப்போ வேர்க்கடலை எடுத்துக்கிறேங்க. அதுக்கும் இதே மாதிரி தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கிறேன், கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கிறேன். போட்டு இதே நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். இதே மாதிரி எள்ளு பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி இதையும் பிசைஞ்சு வச்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சிக்கணும். ஆறின பிறகு நல்லா இப்படி பிசைஞ்சு வச்சுக்கணும். கொழுக்கட்டை பதத்துக்கு இந்த மாதிரி உருட்டி கொழுக்கட்டை தட்டுற மாதிரி வச்சுக்கணும். இப்படி ஒரு இலையில தட்டிக்கணுங்க. இந்த பூர்ணத்தை எடுத்து எள்ளு பூர்ணத்தை எடுத்து வைக்கிறேங்க. வச்சுட்டு அச்சு எடுத்துக்கிறேங்க. அச்சியில் இந்த மாவை நல்லா எண்ணெய் தடவிக்கணும். அச்சியில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை இந்த மாதிரி லேசாக ரெண்டு பக்கம் இது பண்ணிக்கணும். எள்ளு பூரணத்தை நடுவில் இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு ஃப்ரெஷ் பண்ணிடணும். ஃப்ரெஷ் பண்ணிட்டு இந்த மேல் மாவு அவ்வளோத்தையும் அப்படி எடுத்துட வேண்டியதான். பாருங்கள், கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது இதில் முதல்ல எள்ளு வச்சேன். இப்போ வந்து வேர்க்கடலை பூரணத்தை வச்சு அதே மாதிரி செஞ்சுக்கணும். இதே மாதிரி தாங்க.
வேர்க்கடலை பூரணம் எல்லாம் பூரணம் ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ இட்லி குண்டா வச்சு அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்குது. இது எள்ளு கொழுக்கட்டை நல்லா வேகட்டும். இதுக்கு மேலே கேட்டால் கொழுக்கட்டையில் மீந்து போன மாவை எடுத்து இந்த அம்மணி கொழுக்கட்டை செய்ய போகிறேங்க. அதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி வச்சு வேக வச்சிடணும். அதுக்கு கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் வச்சு வறுத்து பொடிச்சிக்கணும். கடாயில் வச்சு இந்த இதை வறுக்கணும். தீஞ்சு போயிடக்கூடாது, செவக்க வறுக்கணும். வறுத்து பொடி பண்ணிக்கணுங்க. வறுத்து வச்சுட்டேன். அதில் ரெண்டு உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் குறை குறைன்னு இட்லி இட்லி பொடி அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். கொழுக்கட்டையே நல்லா வேக வச்சு வச்சுட்டேங்க. இதை அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கொஞ்சம் ஆறட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் வெந்தயம் உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் கடலை கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச கொழுக்கட்டை, அவிச்சு வச்ச கொழுக்கட்டையை போட்டுக்கிறேன். போட்டு இந்த பொடி அரைச்சி வச்ச பொடியும் போட்டுக்கிறேன். இட்லி பொடி இருந்தால் கூட நீங்கள் இட்லி பொடி போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொஞ்சம் கிளறி துருவல் போட்டிருக்கேன். தேங்காய் துருவல் உங்கள் விருப்பம், போடணுன்னா போட்டுக்கலாம். தேங்காய் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை நல்லா கிளறிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதாங்க. பாருங்கள், மூணு வகை கொழுக்கட்டை செஞ்சுருக்கேங்க. எள்ளு பூரண கொழுக்கட்டை, வேர்க்கடலை பூரண கொழுக்கட்டை, அம்மணி கொழுக்கட்டை. இந்த ல இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியோடு சந்திக்கணும். நன்றி, வணக்கம்.